மேலே Vision 9 TV நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 22ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வர்றது வந்து பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள். அப்போ வந்து உங்களுடைய தசாபுத்திகள் என்னென்ன இருக்கும் அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி சூரியன் வந்து 12 இருக்கும். கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வியாபாரம் சார்ந்த விஷயங்களாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். சில பேர் வந்து கணவன் மனைவி இந்த ஃபேமிலி விட்டு கொஞ்சம் வெளியில் இருக்கிறது, வெளியில் போய் ஸ்டே பண்ணுற மாதிரி வாய்ப்புகளையும் நிறைய ஏற்படுத்திடும். மற்றபடி வந்து உங்களது 2ஆம் மற்றும் 11ஆம் அதிபதியான புதன் வந்து 12 இருக்கும்போது நிறைய விஷயம், பெரிய பெரிய விஷயங்கள், பெரிய பணம் சம்பாதிக்கணும், பெரிய லெவலில் வரணுங்கிறதுக்காக நிறைய மெனக்கெடுவீங்க. ஸோ கொஞ்சம் ராத்திரி பகல் பார்க்காம அதை பற்றி யோசிக்கிறது, கொஞ்சம் வந்து பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அதுக்கப்புறம் உங்களது 3ஆம் அதிபதி மற்றும் 10ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 12 இருக்கும்போது கொஞ்சம் தேவையில்லாத ஒரு விஷயத்தை போட்டு குழப்பிக்கிட்டு நைட்டு தூங்காமல் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து புதிய முயற்சிகள், புதிய புதிய பிளான் பண்ணுறது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்காக கொஞ்சம் மெனக்கெடுவீங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 4ஆம் அதிபதி மற்றும் 9ஆம் அதிபதியான செவ்வாய் 10இல் இருக்கும்போது கொஞ்சம் மாமியார், அப்பா அம்மா மாமியார் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றும் தொழில் ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்துங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5ஆம் அதிபதி மற்றும் 8ஆம் அதிபதியான குரு. ஸோ 5 8ஆம் அதிபதியான குரு வந்து 10இல் தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனம் தேவைங்க. அதில் வந்து ஏதாவது இடம் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். அது மட்டும் சின்ன சின்ன விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. ஸோ ஏன்னா வந்து 8ஆம் அதிபதி அதுவும் வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் அதிபதி சாரத்தில் போகும்போது நிறைய விரயங்களையும் தேவையில்லாத ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தும், தேவையில்லாத அலைச்சல்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 6ஆம் அதிபதி. ஸோ 6ஆம் அதிபதி 7இல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றம், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக. பட் இருந்தாலும் 8ஆம் அதிபதியுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் தேவையில்லாத ஒரு பேச்சுக்கள் அங்கங்கே வரும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து அனுசரித்து தான் போய் ஆகணும். 7இல் சனி, 6ஆம் அதிபதி 7இல் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு உள்ள நிறைய கருத்து பேதம், சின்ன சின்ன ஒரு கான்ஃப்ளிக்ட்லாம் வரும். கொஞ்சம் இடவிடமாக பேசுறதெல்லாம் இருக்கும். பட் இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். மற்றபடி வந்து 8ஆம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா 10இல் இருக்கும். தொழில் ரொம்ப கவனம் தேவை. தொழில் வந்து தேவையில்லாத விஷயங்களை இன்வால்வ் ஆகி அதில் வந்து நம்ம மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஏன்னா வந்து 8ஆம் அதிபதி வந்து 10இல் இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படும். கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துங்க. ஏன்னா வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பேசிட்டு அடிச்சுட்டு போயிடுவாங்க, பார்த்துட்டுருக்க. ஸோ அதனால் விரயங்கள் ஏற்படுங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய சிம்ம லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சிம்ம லக்னமோ ராசியோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா 8ன்னு வந்தாலே வந்து அது நிறைய வந்து பேராசையை ஏற்படுத்தி தான் மாட்டிக்கி விடும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனம். 9ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10இல் இருக்கும்போது கொஞ்சம் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகள், ஸோ வெளிநாடு சார்ந்த துறைகள் இருக்கவங்க வந்து நல்ல லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. அப்பா அம்மாவுக்கு வந்து நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே நல்ல விஷயந்தான். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 12இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் அலைச்சல்கள், கொஞ்சம் விரயங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சிம்ம லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கும். சூரியன் வந்து 12இல் இருக்கும்போது நிறைய அலைச்சல்களையும் கொஞ்சம் மன உளைச்சலையும் கொடுத்துரும். ஸோ வியாபாரத்துக்காக கொஞ்சம் மெனக்கிட்டு கொஞ்சம் அலையிற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திடுங்க. வேலையில் இருக்கவங்களுக்கும் கூட கொஞ்சம் அலைச்சல் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய ஏற்படுத்தும். சிம்ம லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அதனால் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12ஆம் அதிபதியாக இருந்து அவர் வந்து 8ல் வந்து ஒரு செவ்வாய் புதனில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வியாழன் வெள்ளி, ஸோ வியாழன் வெள்ளி மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஏன்னா சந்திராஷ்டமம் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள். ஸோ அப்போ வந்து நம்ம வந்து இடமாக அந்த பேச்சுக்கள் கீச்சுக்கள்லாம் வரதுனா கொஞ்சம் அதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த மாதிரி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10இல் இருக்கும்போது நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். பட் இருந்தாலும் பாதகாதிபதி 10இல் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு விஷயத்தில் கையெழுத்து போட்டு மாட்டிக்கிறதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்பா அப்பா சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கணும் ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். சிம்ம லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்த ராகு வந்து 8லிருந்து சனியோட சாரத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பட் இருந்தாலும் இப்போ வந்து அந்த நெகட்டிவிட்டிங்கிறது வராது. ஏன்னா வந்து ஒரு கிரகத்துக்கு 12ல் வந்து இருக்கும்போது ஓரளவுக்கு நமக்கு வந்து இருக்கிற ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வந்து கொஞ்சம் கிளியராகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாராவது ஒரு ஆள் வந்து நம்மளை தாங்கி பிடிச்சி சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். சிம்ம லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி குரு வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் அதிபதியாக இருந்தது உங்களுக்கு வந்து 10ல் இருக்கும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயம் கவனமாக இருக்கணும். மாமியார் வீட்டுக்கு சாப்பாடு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு எதுவும் மாட்டிக்கூடாது. ஸோ கொஞ்சம் எல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்ம லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7ல் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. அது வந்து 7 8 10ன்னும் போதே நிறைய கான்ஃப்ளிக்ட் வரும். அதாவது கஸ்டமர்கிட்ட பேசும்போது பார்த்து பேசணும். கணவன் மனைவி வரலும் தேவையில்லாத இன்ட்ராக்ஷன், தேவையில்லாத ஒரு வாக்குவாதம் வரதுக்கான அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்ம லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து புதன் தசாபுத்தி 2 11ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு 12இல் இருக்கும். நிறைய அலைச்சல் இருக்கும். பெரும் லாபத்திற்காக பிளான் பண்ணி கொஞ்சம் அலைச்சலை தரத்துறதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. இதுக்காக ராத்திரி பகலமாக உட்காந்து உழைப்பீங்க, நிறைய பிளான் பண்ணுவீங்கிறது தான் உண்மையான விஷயம். சிம்ம லக்னமாக இருந்து கேது தசாபதி கேது வந்து 2ல் இருக்கும் தேவையில்லாத பேச்சுகள் வெடுக்கெடுக்குன்னு பேசுறது, அதனால் வந்து சின்ன சின்ன மன முறிவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி சிம்ம லக்னமாக சுக்கிர தசாபுத்தி அந்த நடக்கிறவங்களுக்கு பார்த்தா தொழில் ரீதியான விஷயங்களில் நிறைய அலைச்சல் இருக்கும். புதிய முயற்சிகளுக்கான அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. ஸோ என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதான் பிரார்த்தனை எப்படி பண்ணால் நம்ம இறைவன் நம்மோட இருக்கிறதா நினச்சி நம்ம பிரார்த்தனை பண்ணால் கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் மாந்தி. ஸோ மாந்திங்கிற ஒரு விஷயம் வந்து கேரளாவில் வந்து ரொம்ப பயன்படுத்துவாங்க. இங்கே வந்து ஜென்ரலாக வந்து பயன்படுத்துறது கிடையாது. ஏன்னா வந்து மாந்திங்கிறது வந்து எதுக்காக நம்ம இது பண்ணால் பிரசன்னத்தில் வந்து அது மாந்திங்கிறது வந்து ரொம்ப மெயினாக வேலை செய்யும் சார். அது உதாரணத்துக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு திருமண ஜாதகம் பார்க்குறோன்னு வைங்களேன். ஒரு திருமண ஜாதகம் பார்க்கும்போது ஒரு பெண்ணுடைய லக்னத்துலேயோ இல்லை ஒரு மணமகனுடைய ஒரு மாப்பிள்ளையுடைய ஜாதகத்துலேயோ லக்னத்துலேயோ சந்திரன்லேயோ மாந்தி தொடர்பு வந்துச்சு அந்த ஜாதகத்தை தொட மாட்டோம். காரணம் என்னென்னா அது ஒரு இண்டிகேட் பண்ணுது, இவங்க ரெண்டு பேரும் இணையும் போது ஒரு மரணம் ஏற்படுங்கிறத வந்து திருமண பொருத்தம் பார்க்கும்போது மெயினாக வந்து இதை பார்க்கணும் சார். இது வந்து என்னுடைய குருநாதர் திரு GK அவர்கள் வந்து இதை வந்து மெயினாக சொல்லுவார். திருமண பொருத்தம் பார்க்கும்போது மெயினாக வந்து மாந்தி எங்கே இருக்குன்னு பார்த்துருங்க. ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து அந்த மாதிரி கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆகும்போது அந்த பொண்ணை வந்து ரொம்ப பார்த்து பார்த்து தான் அதை வந்து இத்தனைக்கும் அந்த பொண்ணு நல்ல செல்வ செழிப்பில் அவ்வளோ அழகாக பாசமாக வளர்த்தார் அவங்க அண்ணன். எத்தனை ஜோசியர், கிட்டத்தட்ட ஒரு 3 ஜோசியர்ட்டெல்லாம் பார்த்து ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு முகூர்த்தத்தில் தான் கல்யாணம் பண்ணாங்க. அதெல்லாம் வந்து தப்புனே சொல்ல முடியாது. பட் அந்த கணவன் வந்து ஒரு 6 மாதத்துலேயே இறந்துடுறாரு. ஸோ இறந்தபோது அப்போ வந்து ஜாதகத்தை எடுத்துகிட்டு எங்கள் குருநாதர்கிட்ட வராங்க. ஸோ குருநாதர்கிட்ட வந்துட்டு பார்க்கும்போது பார்த்தா அதில் வந்து மாந்தி வந்து வருது. ஸோ எப்படிங்க இது இது பண்ணாங்க அப்படின்னும் போது, இல்லைங்க அவர் வந்து இத்தனாம் தேதி நான் போய் பார்த்தேன், பார்க்கும்போது இப்படி இருக்கணும் போது அது போடும்போதே வந்து கரெக்டாக லக்னத்தில் வந்து மணமகனோட லக்னத்தில் வந்து லக்னம் சந்திரன் நடுவில் வந்து மாந்தி வந்து உட்காருதுங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கோச்சாரத்தில் வந்து அந்த மாதிரி மாந்தி வருதுன்னா அது என்ன இண்டிகேட் பண்ணுன்னா ஒரு மரணம் நிகழும், இந்த திருமணத்தில் வந்து யாரோ ஒருத்தர் செத்துருவாங்கிறத வந்து அந்த மாந்தி வந்து சொல்லும். அது வந்து அந்த பொருத்தம் பார்க்கும்போது அது இருந்துன்னா உடனே அந்த ஜாதகத்தை வந்து நம்ம தூக்கி போடணும், அதை தொடவே கூடாது. ஏன்னா அந்த மாந்திங்கிறது கரெக்டாக சொல்லுங்கிறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி வந்து பிரசன்னத்தில் வந்து ஒரு ஆள் காணாமல் போயிட்டார்னு வச்சுக்கோமே, அப்போ வந்து நம்ம பிரசன்னம் போடுவோம். ஸோ பிரசன்னம் போடும்போது அந்த சோழியோ இல்லை அவங்க அந்த டைமில் வந்து நம்ம கணிக்கும்போது லக்னம் சந்திரனுக்கு நடுவில் மாந்தி வந்துருச்சுன்னா கண்டிப்பாக வந்து அவர் வந்து இறந்துட்டாருன்னு நம்ம அடிச்சே சொல்லிடலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து அந்த மாந்திங்கிறது வந்து ரொம்ப மெயினாக இருக்கும். அதே மாதிரி ஜாதகத்தில், ஸோ ஜாதகத்தில் வந்து இப்போ ஒரு தனியாக இருக்கிற இடத்துல மாந்தி இருக்கிறது வந்து பெருசாக எஃபெக்ட் பண்ணாது. ஏன் எஃபெக்ட் பண்ணாதுன்னா அது ஒன்றும் பெரிய தொடர்புகள் இருக்காதுன்னு வச்சுக்கோமே. ஆனால் லக்னத்தில் மாந்தி இருக்கும்போது ஏதாச்சும் வந்து பூர்வீக கர்மா, பூர்வீக சம்மந்தமான விஷயங்கள் இருக்கும். அதாவது இறந்து போன ஒரு ஆத்மாவுடைய தொடர்பு அவங்களுக்கு கிடைக்குங்கிறதுனால அப்போ அப்படி இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணால் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. தர்ப்பணங்கள், ஸோ தர்ப்பணங்கள் கொடுக்கலாம். அமாவாசை அன்னைக்கு வந்து அவங்க இப்போ ஒரு பையன் வந்து லக்னத்தில் மாந்தி கொடுக்கணும், அவங்க அப்பா வந்து திதி கொடுக்கலாம். இல்லை யாருமே இல்லை எனக்கு லக்னத்தில் மாந்தி இருக்குது அப்பா அம்மா யாரும் இவர் திதி கொடுக்கணும். அமாவாசை அம்மா திதி கொடுத்தா ஒரு காலகட்டத்தில் வந்து அந்த கர்மா வந்து நம்மளை விட்டு போயிடும். ஸோ அதுதான் பிரேத சாபம்னு சொல்லுவோம். ஸோ பிரேதம் சம்மந்தமான விஷயங்கள், இறப்பு சம்மந்தமான விஷயங்களை மாந்தி ரொம்ப பர்ஃபெக்டாக சொல்லுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இதில் வந்து மேஜராக எங்கே பாதிப்பு வரும் அப்படின்னும்போது அடுத்த கட்டத்தில் பார்க்கும்போது மாந்திங்கிறது வந்து ஜனனகால ஜாதகத்தில் வந்து 4ஆம் அதிபதி. ஸோ 4ஆம் அதிபதியோடைய எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்துட்டு அந்த கிரகத்தோட மாந்தி வந்து தொடர்பு தான் கண்டிப்பாக வந்து அது நில தோஷங்களை கொடுப்போம். 4ஆம் அதிபதியோட மாந்தி தொடர்பு வித் 6ன்னா ஏதோ பகை உணர்ச்சியோட சொத்து சம்மந்தமான விஷயங்களை எவனையோ போட்டு தள்ளியிருக்காங்கன்றதை வந்து தெளிவாக சொல்லிடலாம். ஸோ அது ஒன்று இருக்குது. 5இல் வந்து மாந்தி வந்து 5ஆம் அதிபதியோட அந்த மாந்தி தொடர்பு இருந்தால் பூர்வீக சம்மந்தமான விஷயங்கள், குழந்தை சம்மந்தமான விஷயங்களை ஏதோ ஒன்று பண்ணி தொலைச்சிருக்காங்க, ஏதோ மூதாதையர் தாத்தா ஓ யாரோ ஒருத்தவங்க விளையாடிருக்காங்க, ஸோ கர்ப்பகலை பண்ணியிருக்காருங்க, அதனால் ஒரு மர்டர் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக எடுக்க முடியும். ஸோ 6ஆம் அதிபதி வந்து விட மாந்தி இருக்குன்னா சத்ரு, அதாவது ஏதாச்சும் வந்து பெரிய ஒரு பகை உணர்ச்சியோடு வந்து ஒருத்தனை போட்டு தள்ளிடுவாங்க. ஸோ அது வந்து 6ஆம் அதிபதி மாந்தி இருக்குன்னா கண்டிப்பாக அது பழி தீர்த்ததுக்காக உட்காந்துருக்குங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக சொல்லலாம். அந்த வந்து வேலை சம்மந்தமான விஷயங்கள், வேலையாள் சம்மந்தமான விஷயங்களை நமக்கு ப்ராப்ளம் வரப்போகுதுங்கிறது வந்து ரொம்ப தெளிவாக சொல்லலாம். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குன்னா அது மட்டும் இல்லாமல் 6ஆம் அதிபதி பாதகாதிபதி மாந்தி வந்துச்சுங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவன் தான் செய்வினையில் மாட்டுறது. இந்த 6ஆம் அதிபதி பாதகாதிபதி மாந்தி 3 மாட்டிக்கிச்சுன்னா அவன் வந்து ஏதோ செய்வனை பண்ணி ஒருத்தன் தூக்கிட்டாங்க, அந்த செய்வனை பண்ண அந்த ஆன்மா வந்து இவனை போட்டு தள்ள போதுங்கிறது வந்து ஒரு கன்ஃபார்மான ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சப்ஜெக்ட் தான். ஸோ அஷ்டமாதிபதியோட மாந்தி வரதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த தசாபுத்தி ஆந்திரங்கள்லாம் வந்து இதெல்லாம் வந்து மாந்தி நான் சொன்ன தொடர்புகள் எல்லாம் எப்போ எஃபெக்ட் பண்ணோன்னா அந்த தசா புத்தி காலங்களில் தான் எஃபெக்ட் பண்ணும், எப்போதும் எஃபெக்ட் பண்ணாது. பார்த்தோன்னா பயந்துடாதீங்க. ஸோ தசா புத்தி காலங்களும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும். இது வந்து தீர்வதற்கான ஒரே வழி அமாவாசை அமாவாசை வந்து திதி கொடுத்துருவாங்க. ஏன் திதி கொடுக்குறோம் அப்படின்போது அந்த ஆன்மா வந்து நீங்கள் வந்து அதை வந்து கன்வின்ஸ் பண்ணுறீங்க. எப்பா ஏதோ எங்கள் தாத்தா முப்பாட்டன் எவ்வளோ சொல்லிட்டான்ல, நானே முற்பிறவியில் ஏதோ தப்பு செஞ்சிருந்தாலும் என்னை மன்னிச்சிட்டு இந்த ஆத்மா போயிருன்னு சொல்லிட்டு நம்ம திதி கொடுத்துட்டே வருவோம். அந்த திதியில் வந்து பார்த்திங்கன்னா சகுனி கர்ணம்னு ஒரு கர்ணம் இருக்குங்க. ஸோ அந்த கர்ணம் வந்து உட்காரும் அமாவாசையில். ஸோ அது உட்காரும்போது நீங்கள் கொடுக்குற திதி வந்து டப்புன்னு ஒர்க் அவுட் ஆகிடும். அந்த இதுலேருந்து நம்ம வெளியில் வரலாங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் வந்து இதுக்கு இன்னொரு இது என்னென்னா நல்லா அன்னதானம் பண்ணணும். ஸோ அமாவாசை அன்றைக்கி நல்லா அன்னதானம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து இந்த மாந்தி தோஷங்கள், மாந்தி சம்பந்தமான விஷயங்கள் விடுபடலாம். இப்போ பெரிய சப்ஜெக்ட், இதை பற்றி நான் வீடியோ பண்ணால் ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் உட்காந்து பேசலாம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க, ஓகேங்களா. மெயினாக பொருத்தம் பார்க்கும்போது கோச்சாரத்தில் மாந்தி தொடர்பு இருந்ததுன்னா அந்த ஜாதகத்தை ஒதுக்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுவும் வந்து கேரளாவில் நீங்கள் வந்து மாந்தி இல்லாத ஜாதகத்தை ஜோதிடர்கள் தொடவே மாட்டாங்கன்னா பார்த்துக்கணும். ஸோ அந்த அளவு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும். ஸோ அது ஒரு அவேர்னஸாக இருக்கட்டும்ங்கிறத தான் இதை சொன்னோம். கண்டிப்பாக அதை மைண்டில் வச்சுங்க. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.